ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது வருஷம் மொத்தம் கிடைக்கிற பலா பிஞ்சில் செஞ்ச பிரியாணிங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்டியாக இருக்குங்க. டேஸ்டியாக எம்மியாக இருக்கும்னா வேலையும் இருக்குமேன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் இல்லைங்க. Just half an hour spend பண்ணால் போதும், இந்த அருமையான டேஸ்டியான பிரியாணியை செய்யலாம். பார்க்கறதுக்கே அருமையாக இருக்கு இல்லைங்களா? கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த பலா பிஞ்சு வச்சு பிரியாணிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ என்ன இப்போ வந்து இதை கட் பண்ணும்போது டக்குன்னு செவந்து போயிடும். அதனால நம்ம ஒன்றும் டென்ஷன் ஆக வேண்டியதில்லை. இப்போ நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் நானூறு கிராம் அளவுக்கு ஒரு பிஞ்சு வாங்கிட்டு வந்தேன். அதை தோல் வந்து எண்ணெய் கையில் எண்ணெய் பூசிக்கிட்டு தோல் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம இது மாதிரி துண்டங்கள் போட்டுக்கணும். கத்திலையும் நம்ம எண்ணெய் பூசிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். சாப் பண்ணும்போது அந்த அதுல இருந்து வர்ற பால் வந்து நமக்கு கையில ஒட்டாம இருக்கும். இப்ப பாருங்க, இது வந்து தண்ணி ஊத்தி கழுவிட்டு நம்ம குக்கர்ல வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி குக்கர்ல வச்சு நம்ம வந்து ரெண்டு சவுண்டு மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், ரெண்டே சவுண்டு போதும். அதுக்கு மேல விட்டீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டா போயிடும். அதனால வந்து ரெண்டு சவுண்டு கரெக்டா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வந்து அந்த பலாக்காய் காய் வந்து நம்ம குக்கர்ல வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பலாக்காய்க்கு மேக்னேட் பண்ணணும். அதுக்கு நம்ம இப்போ இது வந்து இதெல்லாம் அரைச்சிக்கணும். இப்போ இந்த கரம் மசாலா பொருட்கள் வந்து நான் வெறும் வண்ண அது கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துட்டு அதை வந்து இதோட எல்லாம் சேர்ந்து நான் அரைக்க போறேன். இப்போ பாருங்க, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், அப்புறம் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, சின்ன துண்டு ஜாதிக்காய், அப்புறம் வந்து கடல் பாசி, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எண்ணெயில வறுத்து எடுத்துக்கிட்டு மிக்சியில போட்டு ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் கழுவிட்டு அதுலயே சேர்த்து ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் இதுல வந்து இந்த சாமானை போட்டு நல்லா கொஞ்சம் சூடானதுமே நல்லா பொரிய மிக்சியில ரன் ஆயிடணும். அது மாதிரி நல்லா பொரிய விட்டு நம்ம மிக்சிக்கு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லவங்கம் ஏலக்காய் எல்லாம் நல்லா பொங்கி இருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் மிக்சியில் ரன் பண்ணிட்டு நம்ம இந்த எடுத்து வச்சிருக்கிற புதினா, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சாரி கருவேப்பிலை இல்லை பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம நல்லா ரன் ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். நாம வந்து இதை ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம், இல்லை நம்ம எண்ணெயிலையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நான் அவனில் ரெண்டு வெங்காயம் எடுத்து சன்னமாக கட் பண்ணிட்டு எண்ணெயை ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தேய்ச்சி இதில் பரப்பி வச்சு டென் மினிட்ஸ் ரெண்டு ரெண்டு நிமிஷமாக அவனில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ இதுலேயும் இந்த தயிர் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன் மேக்னேட் பண்ணி வைக்கிறதுக்கு. இதில் வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் இதில் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இரநூறு மில்லியை விட கொஞ்சம் ஒரு இரநூத்தம்பது மில்லி அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, மிளகாத்தூள் வந்து நம்ம மிளகா பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் பழுத்ததும் போட்டிருக்கிறதால ஜஸ்ட் அந்த டேஸ்ட்டுக்கோசம் கொஞ்சமாக இதில் போடுறேன் நான், ரொம்ப போடலை. அதுலேயும் நாலு மிளகா போட்டிருக்கேன். அது காரமாகவும் இருக்கிறதால நம்ம பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். இதில் வந்து இப்போ கரம் மசாலா நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ஜீரக பொடி, சாரி கரம் மசாலா யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இப்போ இந்த ஜீரக பொடி மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நான் போடுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது, இந்த கரம் மசாலா, வெங்காயம், அது இஞ்சி பூண்டு அதெல்லாம் நம்ம இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா. வெங்காயம் இல்லை, வெங்காயம் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கரம் மசாலா வெரைட்டிஸ். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ இதில் உப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. உப்பு வந்து நம்ம பிரியாணி போடும்போது பார்த்து போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதில் மஞ்சத்தூளும் போட்டு இதை வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ பாருங்க சார் ஃப்ரெண்ட்ஸ், பலா பிஞ்சு சூப்பராக வெந்திருக்கு. ரெண்டே சவுண்டு போதும், இதுக்கு மேலே விட்டுடாதீங்க. இப்போ நம்ம இதை இதில் மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் வந்து மிளகாத்தூள் மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். மிளகாத்தூள், அதாவது பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிட்டு மிளகாத்தூள் மட்டும் கூட போட்டுக்கலாம். அவங்கவுங்க சாய்ஸ் இது. இது வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி இது மாதிரி நம்ம செஞ்சு மேக்னேட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதோடைய சுவை வந்து அந்த நல்லா இருக்குங்க. அந்த டேஸ்ட் எல்லாம் அந்த பலா பிஞ்சில நல்லா சேர்ந்து நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து வீடியோங்கிறதால கண்டினியூவாக அப்படியே உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ பாருங்க, இது அப்படியே ஊறட்டும் ஒரு பத்து நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாண்லி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயோட ஒரு ஸ்பூன் நெய். இப்போ இது நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதுமே, நெய்யும் எண்ணெயும் சூடானதுமே முந்திரி போட்டு நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த முந்திரியை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க எண்ணெயிலிருந்து. இப்போ முந்திரி எடுத்தப்புறம் நான் ரெண்டு வெங்காயம் சாப் பண்ணி வச்சிருக்கேன், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நல்லா நிதானமாக வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம அந்த நல்லா வதக்கிறதுல தான் அந்த டேஸ்ட் நல்லா இன்னும் என்ஹான்ஸ் ஆகும். இப்போ நீங்கள் வந்து மேக்னேட் பண்ணதில் பச்சை மிளகா போடாமல் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து இங்கே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி நல்லா கிளாஸியாக சேஞ்ச் ஆகி சாஃப்டாக இருக்குது. அது மாதிரி அந்த ஸ்ட்ரக்சர் வரணும். அது வர்ற வரைக்கும் நல்லா சன்னானல் போட்டு நம்ம வதக்கணும் அப்படின்னா பிரியாணி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இந்த மேக்னேட் பண்ணி வச்சிருக்கிற பலாக்காயை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கினோம் அப்படின்னா அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா அதோட சேர்ந்து சூப்பராக இருக்கும். இதை வரும் ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் வரைக்கும் நம்ம நிதானமாக இந்த பிட்ஸ் போட்டிருக்கிற பலாக்கா பிட்ஸ் வந்து அடிபடாமல் நம்ம இது போல் புரட்டி விட்டு இதை வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டதுக்கும் இப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஈரப்பதம்லாம் அந்த இதோட சேர்ந்து நல்லா டோஸ்ட் ஆகி சூப்பராக அந்த வாசனை சூப்பராக இருக்கு. இப்போ இதுக்கு வந்து தண்ணி விடலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அந்த ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விடலாம். இப்போ பாருங்க, நான் அந்த மேக்னேட் பண்ணி வச்சிருந்த பாத்திரத்துல இருந்த தண்ணி அதெல்லாம் சேர்த்துருக்கேன் இதுல. இப்போ கரெக்டாக ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் விரையா வேணும், திக்கா, அதாவது கொஞ்சம் ரஃபா பிரியாணி வேணும் அப்படின்னா ஒரு கால் டம்ளர் கம்மி வச்சுக்கோங்க. சாஃப்டா வேணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு டம்ளர் வச்சுக்கலாம். இது கரெக்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம வந்து ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். அந்த மேக்னேட் பண்ணதுல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறதால இப்போ வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போடுறேன். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு வேணும்னா கூட மத்தியில நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதி வரட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொதி வந்துடுச்சு. இந்த கொதி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். அப்ப வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இதை நான் கொதிக்க ஆரம்பிச்சு ஒரு நிமிஷம் ஆச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம இது கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம இந்த அரிசியை தண்ணியில இருந்து வடிக்கணும். ஏன்னா அதுக்கு முந்தி நம்ம வடிச்சோம் அப்படின்னா அரிசி வந்து தூள் தூளா போயிடும். அதனால நம்ம அது மாதிரி செஞ்சுக்கணும். இப்ப பாருங்க, இதை நம்ம இதுல சேர்த்துக்கிட்டாச்சு. அரிசி வந்து நம்ம கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். ஆஹ் தண்ணியில போட்டு வச்சுட்டு அப்புறமா கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாதுங்க. அப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஆஹ் அதுல வந்து இப்ப அரிசியை வந்து பாதுகாக்கிறதுக்கு சில மருந்துகள் எல்லாம் அடிப்பாங்க. கோடவுன்ல அதெல்லாம் சேஃப்டி பண்றதுக்கோசம் அடிப்பாங்க. அந்த மருந்துகள் எல்லாம் அந்த அரிசியில இருக்கும். இப்ப வந்து அத நம்ம வந்து இப்ப கழுவினோம் அப்படின்னா தான் அது சுத்தமா நீங்கும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே அரிசி வகைகள், பருப்பு வகைகள் எதுவானாலும் சரி நாம அந்த கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். இப்ப பாருங்க, நம்ம இந்த ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் இதை சேர்த்துட்டு இப்போ கொதிக்க ஆரம்பிக்கல, கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இது வந்து நம்ம இருபது நிமிஷம் பாத்துக்கலாம். அனல் கம்மி போட்டுட்டு இருபது நிமிஷம் பாத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரா இருக்குங்க. இது இருபது நிமிஷம் இருக்கட்டும்.
இம்மா லிட்டு வந்து நம்ம இது மாதிரி லிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா வேகிறது நமக்கு தெரியும். அதுக்கோசம் நான் இந்த லிட்டை எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, இதுல வந்து காத்து போகாம இருக்கிறதுக்கோசம் நான் டூத் பிக் சொறி வச்சிருக்கேன். இப்போ இது வேகட்டும். நான் அனல் கம்மி பண்ணிட்டு டைம் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு அந்த ரைஸுடைய ஸ்ட்ரக்சர் தெரியுதுங்களா? நல்லா அருமையா வெந்திருக்கு. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம திறந்து பார்த்து செக் பண்ணிக்கலாம். அதாவது டேஸ்ட், உப்பு, காரம் இதெல்லாம் நாம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியா இருக்கும். தண்ணி பத்தலைன்னா தண்ணி விடலாம், அது மாதிரி செய்யலாம். இப்போ வந்து அதிகமாக இருக்கும் தண்ணி அப்படின்னு நம்ம நினப்பு வந்துச்சு அப்படின்னா, தோணுச்சு அப்படின்னா அனல் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டோம் அப்படின்னா இந்த தண்ணி வந்து உங்களுக்கு குவிக்கா எவாப்ரேட் ஆயிடும். அது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதை டேஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். நம்ம பாருங்க, அப்படியே வாசனை கும்முன்னு இருக்கு வீடு மொத்தம். இப்போ பாருங்க, அரிசியோட பாருங்க எவ்வளோ நீட்டமா எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை ரொம்ப கிண்டாம லேசா இதை ரைஸை வந்து நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஈரப்பதத்தோட தான் இருக்கும். ஆனா நம்ம அந்த டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டா நம்ம ஏதாவது சரி பண்ணணும்னா சரி பண்ணலாம். இப்போ அதே மாதிரி மூடி வச்சிருங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நீட்ட நீட்டமாக எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா அதோடைய டைமிங் நமக்கு புரிஞ்சு போயிடும். இன்னும் வேகணும் அப்படின்னா இன்னொரு அஞ்சு நிமிஷமோ ரெண்டு நிமிஷம் நம்ம சேர்த்து விடணும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல காரம், அந்த தயிருடைய டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் உப்பு மட்டும் பத்தலை. அந்த உப்புக்கு வந்து நான் பாருங்க கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அதில் உப்பு மிக்ஸ் பண்ணி இப்போ இதை நம்ம கரைச்சி தெளிச்சு விட்டுடலாம். இப்போ சாத பருக்கியும் கரெக்டாக உங்களுக்கு வெந்திருக்கு. உள்ள வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கு. அந்த டைம்ல வந்து அது வெந்துருச்சுன்னா அப்படின்னு கரெக்டா போயிடும் நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம இதுல அப்படியே தெளிச்சு விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்துடணும். உப்பு வந்து நம்ம கரைஞ்சிடணும், நல்லா கரைஞ்சிடணும். கரைச்சப்புறம் இப்போ நம்ம இப்படி தெளிச்சு விட்டோம் அப்படின்னா, தெளிச்சு விட்டுட்டு நிதானமா ஒரு தரம் கலந்து விடலாம். அப்பதான் அது நல்லா ஈவனா எல்லா இடத்துலயும் இருக்கும். இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம கொஞ்சம் முந்திரியும் இதுல போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நிதானமா ஒரு தரம் அழகா கரண்டி கீழே வரைக்கும் விடுங்க. மேல இருந்து அப்படியே கிளறாதீங்க. இப்படி கலந்து விட்டோம் அப்படின்னா ஈவனா எல்லா இடத்துலயும் கலையும், கலந்துக்கும் நல்லா. நம்ம எடுக்கும்போது பக்குவமா எடுத்தோம் அப்படின்னா அப்படியே அழகா முழுசு முழுசா சாதம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கரண்டியை வந்து எப்பவுமே கீழ் வரைக்கும் விட்டு நம்ம எடுக்கணும். இப்ப பரிமாறும்போது நம்ம வந்து அன்னக்கரண்டியில எடுத்து பரிமாறும்போது நமக்கு ஈஸியா இருக்கும். ஆனா இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்றதுக்கு செய்யும் போது நம்ம கீழ இருந்து நிதானமா இதை கலந்து விடணும். இப்போ இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். இன்னும் மாய்ஸ்சர் லைட்டா இருக்கு. நல்லா ட்ரையா வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு பாருங்க. நல்லா ஆவி வருது, நல்லா வெந்து நல்லா பொல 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 அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இன்னும் தண்ணி மொத்தம் தீந்துட்டதால உங்களுக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ நம்ம மேலே உப்பு ரெண்டாவது தரம் போட்டிருக்கிறதால ஒரு தரம் தரோவா நிதானமாக ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறணும் அப்படின்னா, நம்ம முந்தையே கலந்து விட்டுருந்தாலும் எங்கேயாவது ஒரு பை சான்ஸ் எங்கேயாவது நின்று போயிருந்தது அப்படின்னா அது நல்லா கலந்து வந்துடும். உங்களுக்கு போட்டது தெரியாது நமக்கு. பாருங்க, இது வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா பிஃபோர் அந்த மேக்னேட் பண்ணுறது மட்டும் நம்ம பிஃபோராக செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்தாலே போதுங்க இந்த பிரியாணி செய்யறதுக்கு. ரொம்ப டேஸ்டியான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரியாணியும் கூட. பலாக்கா பிஞ்சு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள்லாம் கமெண்ட்ஸ் போடுவீங்கன்னு நினைக்கிறேன் friends. Thank you. This is from Sujatha Manoharan.